ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சளி இரும்பலுக்கு சொல்யூஷனாக தொண்டைக்கு இதமான தூதுவளை ரசம் தானுங்க வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம்.
நம்ம வீட்டு செடியிலிருந்து
இருந்து தூதுவளை இலையை பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. கத்திரிக்கோலில் தான் கட் பண்ணி பறிக்க முடியும், கையில் பறிக்க முடியாது, பூரா முள்ளு முள்ளாக இருக்கும். பாருங்க, பூவு காய் எல்லாம் இருக்குதுங்க.
இந்த இலையோட
பேக் சைடில் பாருங்கள் எப்படி முள் இருக்குதுன்னு. இப்போது இதுக்கு தேவையான பொருள்களையெல்லாம் பார்த்துடலாங்க. ரசம் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு தக்காளி, சீரகம் ஒரு டீஸ்பூன், மல்லித்தழை, தூதுவளை ஒரு கைப்பிடி அளவு, வரமிளகாய், கருவேப்பில், குருமிளகு, கொத்தமல்லி, புளி ஒரு நெல்லிக்காய் அளவு, பூண்டு நாலஞ்சு பல், பின்ன நல்லெண்ணெய். அந்த தூதுவளை வணக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் தானுங்க வணக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக புளி எடுத்து தண்ணியில் போட்டு ஊற போட்டுக்கலாம். புளி நல்லா ஊறுறதுக்குள்ளே ஒரு வாணலியில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். தூதுவளை இலையை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுக்கலாம். இது மூணையும் நல்லா வணக்கிக்கலாங்க. அதிகமாக வணங்கக்கூடாது, கருப்பாயிரும். ஒரு இந்தளவுக்கு இருந்தால் போதுங்க. அதே வாணியில் மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ரெண்டு வரமிளகாய், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க.
குருமிளகு ஒரு ஸ்பூன்,
நம்ம வணக்கி எடுத்த பொருட்களை மிக்சியில் போட்டு நல்லா மைய அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கொரகொரப்பாக இருக்கணுங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஊற போட்டிருந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
ஒரு கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய்.
புளி தண்ணி ரெடி. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ கடுகு போட்டாச்சு. இப்போ பூண்டு நல்லா தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலும் சேர்த்துக்கலாம். கூடவே நறுக்கி வச்ச தக்காளி ரெண்டு அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. வணங்கிருச்சு. இது கூடவே அரைச்சி வச்ச பேஸ்ட்டு தூதுவளை இலை அதையும் போட்டு வணக்கிக்கலாங்க. புளி தண்ணியும் கரைச்சி இதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். இப்போது ரசம் நுரக்கட்டி வந்ததும் இறக்கிடலாங்க.
ரசம் ரெடி.
சளி இரும்பலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தூதுவளையை அரைச்சி தொண்டையில் தான் நனைச்சுன்னு பாட்டு இருக்குதுங்க. நீங்களும் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.